Good morning friends. 13.9.2025 காருண்யாவோட draw number 723க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி தான் கண்டினியூவாக பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 773. இந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா 650 அப்படின்னு இங்கே பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இருந்துச்சுன்னா 90 அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்த பாக்ஸ்லேயே வந்திருக்கு 73. வந்த நம்பர்ஸே ரிப்பீட் ஆகி வந்துட்டுருக்கு 73. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 273, ரிசல்ட்டு 773. இந்த ரெண்டு பாக்ஸை தவிர வேறு எந்த பாக்ஸ்லேயும் நம்பர்ஸ் வரல. இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கு. ரெண்டு நம்பர் கண்டிப்பாக இந்த பாக்ஸில் வருது. நேற்று பார்த்தோம் அப்படின்னா 273, 773 ரிசல்ட்டு. அதனால் இன்றைக்கும் சேம் இதே பாக்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள், என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத. இன்றைக்கான ட்ரா நம்பர் பார்த்தோன்னா 723. நேற்று ரிசல்ட்டு 773. இன்றைக்கி ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி நேற்று ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதனால் சேம் இதே பாக்ஸை பாருங்கள். நேற்று அதாவது எகைன் 273 வரலாம். 73 வந்துச்சுன்னா 273 இல்லை 723 ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இது வரணும். ஆல்ரெடி 72 பாஸ் ஆயிருந்துச்சு, 272. நேற்று பார்த்தோன்னா 273க்கு பதிலாக 773 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் ரிப்பீட்டாக இதே பாக்ஸில் வரணும், இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸ் வரணும். நீங்கள் நம்பர் சூஸ் பண்ணுறது எப்படின்னா 7 வந்திருக்கு, 7க்கு பதிலாக என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை 3ஓட பவர் பார்த்தீங்கன்னா 8, 7க்கு பதிலாக 8 வரலாம். ஸோ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி 8 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 8 5 8 6 8 1 8 9 8 0 இதை பேஸ் பண்ணி வரணும். இந்த பாக்ஸில் 8ங்கிறது இல்லை. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 8 5 2 8 5 0. ஸோ ஆல்போர்டில் 8 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 5 8 அல்லது 8 5 வரலாம். இல்லை 8 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 5 8 1 8 2 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கான ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை எகைன் ரிப்பீட் 3 ஆச்சுன்னா 773 வந்திருக்கு. எகைன் 3 வந்துச்சு அப்படின்னா 3 பேஸ் பண்ணி பாருங்கள். 3ங்கிறது ஒரே பிளேஸ் தான் இருக்குது. 31 37 32 35 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். 3 ரிப்பீட் ஆச்சுன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும்.
7 ரிப்பீட் ஆச்சுனாலும் இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். 8 ரிப்பீட் ஆச்சுன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். 8 வந்துச்சுன்னா 8ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 7 அப்படின்னா 7ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 7ஓட பவர் 2, 2 வந்துச்சுன்னா 27 21 இல்லை 25 23 வர சான்ஸ் இருக்கும். இங்கே 2 இருக்குது. அதனால் என்னோடய சாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 அல்லது 2. 7 வந்திருக்கு, ஸோ 8 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 7ஓட பவர் 2 வர சான்ஸ் இருக்கும். 3ஓட பவர் 8, 8 வர சான்ஸ் இருக்கும். 8 2. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத சேம் அதே பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்து ஆல் போர்ட்லேயாவது சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you. 2 வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். 8 வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டில் 8 வந்துச்சுன்னா, இல்லை பி போர்டில் 8 வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் அல்லது பி போர்டில் 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏ போர்டில் 8 வந்தால் 8 5, பி போர்டில் 8 வந்தால் 5 8 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத சார்ட்டில் இருந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.